அன்பார்ந்த வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். Rajapalayam Properties தங்களை அன்புடன் வரவேற்கிறது. இப்போ நம்ம பார்த்துட்ருக்க இடம் ராஜபாளையம் டு ஸ்ரீவில்லிபுத்தூர் ரோடு, அன்னப்பரஜா ஸ்கூலுக்கு அடுத்துள்ள ஜானகிராம் மில்லு, மில்லுக்கு அடுத்து டாடா கார் ஷோரூம். அந்த கார் ஷோரூமுக்கு கீழ்ப்புறமாக ஒரு இருபது அடி பாதை போகும். அந்த பாதைக்குள்ளே தான் நம்ம போயிட்டுருக்கோம். இந்த பாதையில் தான் ஒரு முப்பத்தாறு சென்ட் காலிமனை விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடம் தொழிற்சாலை அமைக்க, குடோன் அமைக்க ஏற்ற இடமா அமையும். மதுரை ரோட்டுக்கு மிக அருகாமையில் இருக்கனால இந்த இடம் நல்லா அமைப்பாக இருக்கும் தொழிற்சாலைக்கு, குடோனுக்கு. இந்த கல்லுலேருந்து ஆரம்பித்து அந்த மரத்துக்கு கீழே ஒரு கல் இருக்கும், அது வரைக்கும் வந்துடும். எண்பது அடி அகலம், நூற்றி தொண்ணூற்றி மூணு அடி நீளம் அப்ராக்சிமேட்டாக இருக்கும். வடக்க பார்த்த மனை வேற, இருபது அடி பாதை, நல்ல செம்மண் பூமி. இந்த இடம் உங்களுக்கு பதினெட்டு பன்னெண்டு சென்டாக கூட பிரித்து கொடுக்க தயாராக இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது நாற்பதுக்கு நூற்றி தொண்ணூற்றி மூணு அப்ராக்சிமேட்டாக என்ற அளவில் உங்களுக்கு பிரித்து கொடுத்துருவாங்க. அப்படி நீங்கள் இந்த இடத்த வாங்கலாம். வடக்க பார்த்த மனை. இதில் மெயின் இன்னொரு பாயிண்ட் என்னென்னா, நகராட்சி, ராஜபாளையம் நகராட்சி எல்லைக்கு உள்ள இந்த இடம் அமைஞ்சிருக்கு. அதனால் மதுரை மெயின் ரோட்டுக்கு அருகாமையில் இருக்கனால இந்த இடம் நல்லா அமைப்பாக இருக்கும். ஒரு செண்டு ஆறரை லட்சம் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இந்த இடத்தை பற்றி மேலும் அறிய கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இப்படிக்கு Rajapalayam Properties. நன்றி, வணக்கம்.